கேரள மாநிலத்தில் பிரசித்தி பெற்ற திருவனந்தபுரம் ஆற்றுக்கால் பகவதியம்மன் திருக்கோவிலில் நடைபெற்ற பொங்கல் விழாவில் 25 லட்சத்திற்கும் மேற்பட்ட பெண்கள் பங்கேற்று பொங்கலிட்டு வழிபட்டனர். கேரள மாநிலத்தில் பிரசித்தி பெற்ற ஆலயங்களுள் மிக முக்கியமானது திருவனந்தபுரம் ஆற்றுக்கால் பகவதியம்மன் திருக்கோவில். மதுரையை எரித்த கண்ணகி குழந்தையாக கிள்ளியாற்றின் கரையில் அவதரித்த நாளையொட்டி ஆற்றுக்கால் பொங்கல் திருவிழா நடைபெறுகிறது. மதுரையை எரித்த கோபத்திலிருந்த கண்ணகியை பெண்கள் பொங்கலிட்டு அமைதிப்படுத்தி வழிபட்டனர் என்பது வரலாறு. அதன் காரணமாக ஆண்டுதோறும் பல லட்சக்கணக்கான பெண்கள் விரதமிருந்து பொங்கலிட்டு அம்மனை வழிபட்டு வருகின்றனர். இந்த ஆண்டு ஆற்றுக்கால் பொங்கல் விழா கடந்த 17ஆம் தேதி காப்பு கட்டி துவங்கியது. தொடர்ந்து பொங்கல் இன்று நடைபெற்று வருகிறது. முன்னதாக ஆற்றுக்கால் பகவதியம்மன் ஆலயம் முன்பாக அமைக்கப்பட்டிருந்த பண்டார அடுப்பில் ஆலய மேல்சாந்தி ஈஸ்வரன் நம்பூதிரி தீ மூட்டினார். இந்நிகழ்ச்சியில் கேரளா அமைச்சர்கள் அனில், சிவன்குட்டி, இளம் மேயர் ஆர்யா ராஜேந்திரன், MP Sasi Tharoor உள்ளிட்ட பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர். தொடர்ந்து திருவனந்தபுரம் மாநகரின் அனைத்து முக்கிய பகுதிகளிலும் பெண்கள் திரளாக குவிந்து சாலைகளிலும் வீட்டு வளாகங்களிலும் பொங்கலிட்டு வழிபட்டனர். சுமார் 25 லட்சத்திற்கும் மேற்பட்ட பெண்கள் பங்கேற்று பொங்கலிட்டது குறிப்பிடத்தக்கது.